என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. எனக்கான கலெக்ஷனில் எம் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் ஃபுல் கலெக்ஷனையும் காமிக்க போகிறேங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. நானூற்றி எண்பது ரூபா கலெக்ஷன் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நானூற்றி எண்பது ரூபாவில் பாருங்கள். இது ப்ளஸ் சைஸு. ப்ளஸ் சைஸில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு மாடலையுமே காமிக்க போகிறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டாக பார்க்குற ஜார்ஜெட் மெட்டீரியலில் சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். நீட்டாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க, பெல்ட் கொடுத்துருக்காங்க. நெக்லையுமே ஒர்க்கு பாருங்கள், சூப்பராக வந்துடும். கிளாத்து செம்ம சாஃப்டாக இருக்கும். இது ஒரு எம்எல் சைஸில் உள்ளவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான அம்பர்லா கலெக்ஷன் தான். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். கிளாத்லாம் சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக கையிலையுமே ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவோட ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர்லையும் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்கில் நீட்டான சீக்வன்ஸ் ஒர்க்கு வேறு லெவலில் இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், ஜார்ஜெட்லேயும் உங்களுக்கு சூப்பரான ஜரி ஒர்க்கு பார்டர் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக ஹேண்ட்லேயே அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக பார்டரில் சூப்பராக கொடுத்து ஒரு பப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீட்டாக ஒர்க் வச்சு சூப்பரான கலெக்ஷன். மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். இதுவுமே ஒரு எக்ஸல் சைஸ் வரைக்கும் நீங்கள் வேர் பண்ணலாம். ஆனால் எம்எல்லுக்கு ஓவரால் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா சைஸை சொல்லிடணும்ல. இங்கே பாருங்கள், சூப்பரான ஜார்ஜெட்டில் இதை பாருங்கள். சூப்பரான ஃப்ளேரில் சூப்பரான டிசைனு, நீட்டாக பட்டன் ஒர்க் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட் மெட்டீரியலில் வேறு லெவலு. இது எல்லாமே எம்எல் தான் உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்குங்க சைஸு. பாருங்கள், அடுத்த மாடல் பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன். ஒவ்வொன்றுமே பாருங்கள், சூப்பர் சூப்பரான மெட்டீரியலு. இது ஒரு நமக்கு கிரேப் மெட்டீரியல் மாதிரி சூப்பராக இருக்குங்க. டச் பண்ணி பார்த்தா தான் அந்த ஃபீல் தெரியும். அடுத்தது பாருங்கள், ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்லாம் தர அம்மா நம்ம சகோதரிகளுக்காக கொண்டு வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்கும் கலெக்ஷன்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட டபுள் ரேட் வருங்க. பாருங்கள், ஒர்க்கு, சீக்வன்ஸு, பிரிண்ட்டு எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கிளாத்தெல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே மிக்சிங்கில் சூப்பர் சூப்பராக எடுத்து வச்சுருக்கோம் நம்ம சகோதரிகளுக்காக. ஒவ்வொன்றுமே சூப்பரான டிசைனில் வந்துடும். இதில் பாருங்கள், சூப்பராக ஹேண்டில் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க, நாட்டு மாதிரி. நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் ட்ராப் தான்.
டிசைனுக்காக கொடுக்கல, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். நெக்லையுமே பாருங்கள், சூப்பராக ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. பாட்டம்லேயே அதே மாதிரி சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்கும். இது மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் எல்லாம் நம்ம கன்னியா டெக்ஸில் ஆஃபர் ரேட்டில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயுமே பாருங்கள், சூப்பரான எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹேண்டில் ரெண்டு பக்கமுமே ஹேண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா ரிச்சாக இருக்குங்க. இதில் பாருங்கள், ஒரு நைரா கட் மாடலில் பாட்டம்லேயும் உங்களுக்கு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பிராண்டடாக இருக்குங்க. சைஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். எம்எல் சைஸுக்கு பக்காவாக இருக்கும். அடுத்தது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. ஹேண்டு பாருங்கள், த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் அதுலேயுமே பஃப் ஸ்லீவ் வச்சு வந்துடும். அம்பர்லா எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கான்ட்ராஸ்ட்டாக சூப்பரான கலரு, சூப்பரான ஒர்க்கில் வந்துடும். இதோட சைஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் தான். ஓரளவு டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கரெக்டாக மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனுங்க ஜார்ஜெட்டில். இதிலே ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்குது. யார் கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியல. நம்ம சகோதரிகளுக்கு சீக்கிரம் வந்து டக் டக்குன்னு வாங்கிக்கோங்க. யாரும் ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சூப்பர் கலெக்ஷனாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ரெண்டு பேரும் சேமாக வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா வித்து ஷாலோட வந்துடும். மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஃபுல் லாங் வந்துடும். ஃபுல் லாங்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வித்து ஃபுல்லாக லைனிங்கு, ஃபுல் லென்த்துக்கும் லைனிங் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல் லென்த்துக்கும் லைனிங் வந்துடும். சூப்பரான குவாலிட்டி மெட்டீரியலு, வேறு லெவல். இதெல்லாம் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லைங்க. அதுவும் நீங்கள் ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சிங்கிளாக எடுத்தால் நானூற்றி எண்பது. இதே நீங்கள் ரெண்டு பீஸ்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கன்னியா டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோம். சாலுமே ஃபுல் லென்த்தில் சூப்பராக வந்துடும். சூப்பரான ஜார்ஜெட் மெட்டீரியல் தான். மெட்டீரியல் குறையே சொல்ல முடியாதுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு பீஸ் இருக்குன்னு நானே எங்கடா காமிக்கலன்னு நினச்சிடாங்க. எந்த இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து four X L size, double எக்ஸ்எலுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம சகோதரிகள் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எங்களுக்கு ப்ளஸ் சைஸில் நிறைய மாடல் அவைலபிள் எங்கேயுமே கடையில் கிடைக்கல அப்படின்றதுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் உங்களுக்காகவே தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. Four X L five X L size வரைக்கும் அவைலபிள் இருக்குது. நம்ம சகோதரிகளுக்கு நம்ம எடுத்து கொடுக்காம இருந்தால் எப்படி, அப்படி கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான பட்டு மாடலில். இதுவும் த்ரீ எக்ஸ்எல் சைஸ் தான். த்ரீ எக்ஸ்எல் சைஸில் எப்படி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஒரு கான்ட்ராஸ்டான கலர் நெக்கில் வந்துடும். பார்டரும் அதே மாதிரி கான்ட்ராஸ்டான கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு பிரிண்ட்லேயுமே இங்கே பாருங்கள், மயில் டிசைனும் மாங்காய் டிசைனும் வந்துடும். சூப்பரான மாடல். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலர் வெரைட்டிஸில் ப்ளஸ் சைஸில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே ப்ளஸ் சைஸ் தான். ப்ளஸ் சைஸில் ரேட் எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கல்ல, வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அதுவும் நீங்கள் ரெண்டு பீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா கொடுக்குறோங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சகோதரிகளுக்காக ப்ளஸ் சைஸ் மாடல் கலெக்ஷன் வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா ஃப்ளாரு? இதுவுமே உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் தான். எப்படி இருக்குது பாருங்கள். நெக்கில் சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக சிம்பிளாக. எனக்கு பிரிண்ட் மட்டும் போதும், காட்டன் கிளாத் மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா இது உங்களுக்காக தான். சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்கள், எனக்கு ஒர்க்கே வேணாங்க, பிரிண்ட் மட்டும் போதும், ப்ளைனாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குன்றவங்களுக்காக சூப்பரான பட்டன் ஒர்க் வச்சு கலர் பாருங்கள், கலர் வேறு லெவலில் இருக்கும். கலரும் பிரிண்ட்டும் சூப்பரான மாடல். இது எல்லாமே ப்ளஸ் சைஸ் தாங்க. ப்ளஸ் சைஸ் ப்ளஸ் சைஸ் நம்ம சகோதரிகளுக்காக ப்ளஸ் சைஸில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பாருங்கள், ஒயிட்டும் ரெட்டுமா எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஃப்ளேரில் சூப்பரான சைஸ். இதுவுமே உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல்ல தான் வந்துடும். நெக்கில் ஒர்க்கும் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் டக்கு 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 டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. என்னப்பா இது எல்லா மாடலும் சின்ன சைஸ்லேயே தான் கிடைக்கிது, ப்ளஸ் சைஸில் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்றவங்களுக்காக பாருங்கள், சூப்பராக கொண்டு வந்துருக்கோம். இதெல்லாம் சரியான சைஸுங்க. ஃபைவ் எக்ஸ்எல் சைஸுக்கு தாராளமாக வேர் பண்ணலாம். அகலம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் வந்தீங்கன்னா தெரியும். சூப்பரான ஒர்க்கில் சூப்பராக வந்துடும். டக்கு டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. நம்ம சகோதரிகளுக்காக ப்ளஸ் சைஸ் கலெக்ஷனை நம்ம கன்னியா டெக்ஸில் மார்ச் மாதம் பட்டையை கிளப்புற மாதிரி ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் மகளிர் தினம் வேறு. மகளிர் தினத்துக்காக ஸ்பெஷல் ஆஃபர். நம்ம வீடியோ தொடர்ந்து அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருப்போம். வீடியோவில் எல்லா கலெக்ஷனும் பெண்களுக்கான குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா கலெக்ஷனுமே கொடுத்துட்ருக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சுடிதார் டாப் மட்டும்தான் இருக்கா, இல்லை நைட்டி மட்டும்தான் இருக்கா, இல்லை சாரீ மட்டும்தான் இருக்கான்னா எல்லாமே இருக்குங்க. இன்னர்லேருந்து எல்லா கலெக்ஷனும் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து அதுக்கான ஆஃபர்லாம் கொடுத்துட்டே இருக்கோம். எல்லா கலெக்ஷனுக்குமே ஆஃபர் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன் எப்படி இருக்குது பாருங்கள். டீசெண்டான கலரு, டீசெண்டான பிரிண்ட்டு. இதுவுமே ப்ளஸ் சைஸ் தாங்க. Three X L four X L size தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க்கு. ஒர்க்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஃபுல்லாகவே ஒரு லைனில் நீட்டாக த்ரெட் ஒர்க் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுமே பாருங்கள், சூப்பராக ஒர்க் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாமே ப்ளஸ் சைஸ் தான். த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் சைஸுக்கு டக்கு டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் நல்ல ஒரு டார்க் கலரில் மைல்டான பிரிண்ட்டு, சூப்பரான குவாலிட்டி கிளாத்து. இது எல்லாமே த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் வேர் பண்ணுறதுக்கு. சீக்வன்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம சகோதரிகளுக்காக கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பரான கலர் கலெக்ஷன், வேறு லெவலில் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்கள், சூப்பரான ரெட்டில் பிரிண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? நெக்கில் த்ரெட் ஒர்க்கு நீட்டாக சிம்பிளாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கலர் எல்லாமே ஃப்ளார் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஃப்ளாரில் சூப்பராக வந்துடும்.
அடுத்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? இதுவுமே ஃப்ளேர் நல்லா வந்துடும். எப்படி இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு கலருமே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நம்ம சகோதரிகளுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கோம் நம்ம கன்னியா டெக்ஸில். அடுத்தது பாருங்கள், ஒயிட்டை பேஸாக வச்சு சூப்பரான கான்ட்ராஸ்டில் மாங்காய் டிசைன் எப்படி இருக்கு பாருங்கள். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் three X L four X L size தாங்க. சூப்பரான கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஜார்ஜெட்டில் பாருங்க, ஃபைவ் எக்ஸ்எல் சைஸு. சைஸ் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹிப் மட்டும் சரியான சைஸில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான மெட்டீரியல், செம்ம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு, வேறு லெவலு. எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வெறும் நானூற்றி எண்பது ரூபா தாங்க கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நீங்கள் ரெண்டு பீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடச்சிரும். எப்படி இருக்குது பாருங்கள், பிரிண்ட் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? இதுவும் ஜார்ஜெட் மெட்டீரியல் தான். ஜார்ஜெட் மெட்டீரியல் ஒரு சிலர் ஆசைப்படுவீங்க, அதுவும் ப்ளஸ் சைஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் சைஸில் ஜார்ஜெட் மெட்டீரியல் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேருங்க. நம்ம சகோதரிகளுக்காக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது நீட்டான ஒரு ரயான் தான். ரயான் கிளாத்தில் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே நெக்கில் ஒர்க்கு தாங்க வேறு லெவல் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் எம்எல் எக்ஸ்எல் சைஸில் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் சைஸில் தான் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் நம்ம சகோதரிகளுக்கு நம்ம கன்னியா டெக்ஸில் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம சகோதரிகளுக்காக ப்ளஸ் சைஸில் சூப்பராக கொண்டு வந்தாச்சு. எல்லாரும் டக்கு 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 டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வேறு என்ன தேவை இருந்தாலும் அதையும் நம்மக்கிட்ட சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் சூப்பராக வாங்கி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். எல்லா வெரைட்டிஸுமே கவுண்டரில் ஃபுல்லாகவே போட்டே இருக்கும். நம்ம வீடியோவில் காமிச்சிட்டு இல்லைன்னா சொல்ல வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு நீங்கள் முன்னாடி வந்துடணும். ஏன்னா எல்லாமே கவுண்டரில் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகுதா என்னங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதம் ஆஃபர் எல்லாமே சூப்பர் சூப்பராக நம்ம சகோதரிகளுக்காக வந்துட்டுருக்கு. மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து உங்களெல்லாம் வந்து வீடியோவில் பார்த்துட்டே இருப்பேன். பாய். ஆ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய்.